முதலில் இரண்டு பாராட்டுக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். ஒன்று, இந்த நீட் நுழைவுத் தேர்வு சம்பந்தமாக முன்னர் பேசிய அத்தனை தலைவர்களும் மிக விரிவாக விளக்கமாக ஆதாரங்களோடு பேசியிருக்கிறார்கள். இங்கே நம்முடைய மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசுகிற பொழுது ஜல்லிக்கட்டை நினைவு கூர்ந்தார்கள். இந்த ஜல்லிக்கட்டுக்கும் நீட்டுக்கும் கொஞ்சம் தொடர்பு இருக்குது, அதனால் அது ஒரு நல்ல விஷயம். இந்த நீட்டு நுழைவுத் தேர்வுக்கு வேண்டாம், எங்களுக்கு விதிவிலக்கு வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த பொழுது பேரவையில் தீர்மானம்லாம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாட்டில் எல்லோரும், இங்கே இருக்கிற கட்சிகள் எல்லோரும் வேண்டாம் என்று போராடினார்கள். அப்பொழுது ஒன்றிய நம்முடைய மாநில அமைச்சர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஒன்றிய மா மாநில அமைச்சர்கள் டெல்லிக்கு செல்வார்கள். பிரதமரை சந்தித்தேன், உள்துறை அமைச்சரை சந்தித்தேன், அவரை சந்தித்தேன், இவரை சந்தித்தேன் என்று வெளியில் வந்து பத்திரிகையாளர்களை சந்திப்பார்கள். சந்தித்து நாங்கள் சந்தித்து பேசியிருக்கிறோம், நிச்சயமாக விதிவிலக்கு கிடைக்கும் என்று தொடர்ந்து நம்பிக்கை ஊட்டினார்கள். அப்பொழுது இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய நிதியமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமன் அவர்கள் அன்றைக்கு இணையமைச்சராக இருந்தார். அவர் இணையமைச்சராக இருந்த பொழுது நம்முடைய மாநில அமைச்சர்களிடத்தில் ஜல்லிக்கட்டுக்கு எப்படி நீங்கள் ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்தீர்களோ அதை போல இந்த நீட் நுழைவுத் தேர்விலிருந்து ஒரு அவசர சட்டம் நீங்கள் கொண்டு வாருங்கள், அதை நாங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு விதிவிலக்கு அளிக்கிறோம் என்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். அடுத்த நாள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்தது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருகிற பொழுது ஒன்றிய அரசாங்கம் ஒரு மாநிலத்திற்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்க முடியாது என்று அங்கே வாதிட்டது. முதல் நாள் நீங்கள் விதிவிலக்கு கேளுங்கள், அவசர சட்டம் கொண்டு வாருங்கள். அடுத்த நாள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு மாநிலத்திற்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்க முடியாது என்று ஒன்றிய அரசு உச்சநீதிமன்றத்தில் வாதிட்டது. உச்சநீதிமன்றம் அதை ஏற்று ஒரு மாநிலத்திற்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்க முடியாது என்று தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பிற்கு பிறகுதான் நம்முடைய அணி அரியலூர் அனிதா தன்னை மாய்த்து கொண்டார். அதாவது ஒன்றிய அரசாங்கத்தால் கொலை செய்யப்பட்டார் தான் உண்மை. அப்பொழுது எல்லோரும் ஒரு நம்பிக்கையற்ற நிலையில் உச்சநீதிமன்றமே இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கிவிட்டது, அதனால் அந்த நீட்டு இனிமே வேண்டாம் அல்லது விதிவிலக்கு என்று பேசி பயனில்லை என்று ஒரு சோர்வுற்ற ஒரு நிலையில், ஒரு நம்பிக்கையற்ற ஒரு நிலையில் நமது மதிப்புமிகு ஆசிரியர் அனைத்து கட்சி கூட்டத்தை பெரியார் திடலில் நடத்தினார். அந்த கூட்டத்திற்கு நாங்கள் எல்லோரும் சென்றிருந்தோம். தோழர் திரும்பவும் வந்திருந்தார், நானும் சென்றிருந்தேன். மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பாகவும் பங்கு பெற்றார்கள். அப்புறம் மருத்துவத்துறையில் இருக்கிற டாக்டர்கள், கல்வியாளர்கள் எல்லோரையும் அழைத்திருந்தார்கள். அது உண்மையில் அது ஒரு நம்பிக்கை இழந்த ஒரு சூழல். அந்த கூட்டத்தை ஆசிரியர் தலைமையில் நடத்தி, நம்பிக்கை இழக்க வேண்டாம், நாம் தொடர்ந்து போராட வேண்டும் என்று ஒரு நம்பிக்கை ஊட்டி அதில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி நாம் தொடர்ந்து போராடுவோம் என்கிற அந்த முயற்சியை மேற்கொண்டார். அத்தகைய முயற்சியை மேற்கொண்டது இன்றைக்கு பூவாகி பிஞ்சாகி காயாகி இருக்கிறது, கனிய வேண்டும். அந்த நிலைக்கு இன்றைக்கு கிட்டத்தட்ட ஏறத்தாழ வந்திருக்கிறது. அந்த முயற்சியை மேற்கொண்ட ஆசிரியருக்கு முதலில் நான் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இல்லை என்றால் ஏறத்தாழ அது கைவிடப்பட்ட நிலையில் இருந்த சூழலில் அதை கைவிடக்கூடாது, இதை நாம் எதிர்த்து போராடி வெற்றி பெறலாம் என்று நம்பிக்கையூட்டியது ஆசிரியர் தான். ஆகவே அவருக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் ஆசிரியருக்கு என்னுடைய மனமுவந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இன்னொரு பாராட்டு, நம்முடைய திராவிட கழகத்தினுடைய துணைத் தலைவர் நம்முடைய கவிஞர் பூங்குன்றன் அவர்கள் பெரியார் திடலில் காலடி எடுத்து வைத்து ஐம்பது ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. நம்முடைய ஆசிரியர் இன்றைக்கு அவரை பாராட்டி அவருக்கு பயனாடை, ஆடைன்னு சொன்னால் ஆசிரியர் கோச்சுக்கோவால், பயனாடை அணிவித்து பாராட்டி இருக்கிறார்கள். அந்த ஐம்பது ஆண்டு காலமாக பெரியார் திடலில் காலடி எடுத்து வைத்து தொடங்கிய பயணம் தொடர்ந்து மேற்கொண்டிருக்கிறார். ஐம்பது ஆண்டு காலமும் மேற்கொண்டிருக்கிறார். இன்னும் பல பத்தாண்டுகள் மேற்கொள்வார். அவருக்கும் நம்முடைய பாராட்டுக்களை. ஏன்னா ஆசிரியருக்கு உறுதுணையாக ஆசிரியர் குறிப்பிடுவதைப் போல அவர் மின்சாரம், இவர் இன்ஜின். ஏன்னா நான் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது பிறந்தநாள் விழாவில் பேசுகிற பொழுது, நீங்கள் ஓய்வாருங்க, மற்ற இளைஞரெல்லாம் பார்த்துக்குவாங்க உங்கள் வேலையை, நீங்கள் அலையாதீங்கன்னு சொல்லி உரிமையோடு சொன்னேன்.
தந்தை என்கிற முறையில் மகன் என்கிற உரிமையோடு சொன்னேன். ஆசிரியர் பிடிச்ச என்ன வார வாருன்னு மாறிட்டாப்புல, என்னை சும்மா இருக்க சொல்கிறார் இவர். நான் வந்து இன்ஜின் இன்ஜின் எப்படி சும்மா இருக்க முடியும், அவர் வந்து மின்சாரம், நான் சும்மா இருக்க முடியாதுன்னு சொன்னார். அதனால் மின்சாரமாக பயன்பட்டு கொண்டு இருக்கிற நம்முடைய கவிஞர் அவர்களுக்கும் நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களுடைய பணி மேலும் மேலும் தொடர வேண்டும் என்று மிகுந்த அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு, நீட் நுழைவுத் தேர்வு குறித்து பல்வேறு கருத்துக்களை போகிற போக்கில் இல்லாமல் மிகுந்த ஆதாரத்தோடு நம்முடைய கல்வியாளர் நம்முடைய கஜேந்திர பாபு அவர்கள் தொடங்கி நம்முடைய குமரேசன் உட்பட பலரும் இங்கே சொன்னார்கள். யாரும் வந்து சாதாரண முறையில் சொல்லலை. என்னென்ன தவறுகள் நடைபெற்றிருக்கிறது, எப்படி தேர்வு நடைபெற்றிருக்கிறது, எப்படியெல்லாம் மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் மிக அழகாக மிகச் சிறப்பாக குறிப்பிட்டு சொன்னார்கள். கடந்த பதினோராம் தேதி உச்சநீதிமன்றத்தில் இந்த குளறுபடிகள் சம்பந்தமாக நடைபெற்ற உச்சநீதிமன்ற வழக்கின் தீர்ப்பு பனிரெண்டாம் தேதி தினமணி பத்திரிகையில் தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது. விடுதலையை சொன்னால் அது வேறு மாதிரி எடுத்துக்குவாங்க அக்கா, தினமணியை சொல்கிறேன். அல்லது தீக்கதலையும் வந்திருக்குது, ஜனசக்திலையும் வந்திருக்குது, மற்ற பத்திரிகையில் வந்திருக்குது. தினமணி பத்திரிகை தலையங்கமே அதான். நீட் தேர்வு குளறுபடி குறித்து ஒன்றிய அரசாங்கத்திற்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது அப்படின்னு. உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு, அதன் விவரங்கள், உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிற இந்த தீர்ப்பில் இந்த தேர்வு நுழைவுத் தேர்வினுடைய புனிதத்தன்மை புனிதத்தன்மை வாதிக்கப்பட்டுள்ளது என்று சொல்வது உச்சநீதிமன்றம். ஹரியானாவில் என்ன நடந்தது, குஜராத்தில் என்ன நடந்தது, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் என்ன நடந்தது என்பதை இவைகளெல்லாம் கேட்டு புனிதத்தன்மை கெட்டுவிட்டது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது. இந்த குளறுபடிகள் என்று வந்த பொழுது இங்கே நம்முடைய கஜேந்திர பாபு அவர்கள் குறிப்பிட்டதைப் போல எந்த தவறும் நடக்கவில்லை, எந்த பிழையும் நடக்கவில்லை. எதிர்க்கட்சிகள் வேண்டுமென்றே பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். அதாவது நாட்டில் பொய் பிரச்சாரம் செய்யறதில் ஒன்னா நம்பர் திருடன் பாஜக என்பது எல்லோருக்கும் தெரியும், அனைவருக்கும் தெரியும். ஆனால் துணிச்சலாக மற்றவர்கள் மீது பழி சுமத்துவதிலும் பொய்யை உண்மையாக்குவதிலும் மிகுந்த கெட்டிக்காரர்கள்.
கல்வி அமைச்சர் சொன்னார், இன்றைக்கு புதுசாக வந்திருக்கிற கல்வி அமைச்சர், எந்த குளறுபடியும் நடக்கவில்லை, எந்த தவறும் நடக்கவில்லை, மிக நேர்மையாக நடைபெற்றிருக்கிறது, வேண்டுமென்றே சொல்கிறார்கள், எதிர்கட்சிகள் பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள் என்று சொன்னதும் பத்திரிகையில எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது. அதே அமைச்சர் சொல்லுகிறார், நேற்றைய தினம் சொல்லி இதே தினமணி பத்திரிகையில் இரண்டு தவறுகள் நடந்திருக்கிறது. அமைச்சர் சொல்றார், தவறே நடக்கவில்லை என்று சத்தியம் செய்த அமைச்சர் நேற்று என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இரண்டு தவறுகள் நடந்திருக்கிறது, உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அதுவும் இன்றைய தினமணி பத்திரிகையில் செய்தியாக வந்திருக்கிறது. அவர் ஏற் அந்த தினமணி பத்திரிகையில் இருக்கிற நல்ல விஷயம் என்னன்னா, அவர் ஏற்கனவே தவறே நடக்கலைன்னு சொன்னார்ல, அதையும் சேர்த்தே போட்டிருக்கிறாங்க. எந்த தவறும் நடக்கவில்லை என்று ஏற்கனவே அவர் சொன்னார், ஆனால் நேற்றைய தினம் ரெண்டு தவறுகள் நடந்திருக்கிறது என்று சொல்லுகிறார் என்று தினமணி பத்திரிகையில் இன்றைக்கு இந்த செய்தி வந்திருக்கிறது. இதில் என்ன தவறு நடந்தது, என்ன குளறுபடி நடந்தது, அது எப்படியெல்லாம் நடைபெறுகிறது நடைபெற்றது, எழுநூத்தி இருபது மதிப்பெண்கள் எப்படியெல்லாம் பெற்றார்கள் என்று விவரங்கள் எல்லாம் இங்கே சொல்லப்பட்டது. அதில் இதற்கு ஒரு விடையாக நம்முடைய கவிஞர் சொன்னார், குளறுபடியை பற்றி பிரச்சனை அல்ல. அதாவது நம்ம இந்த நீட் நுழைவுத் தேர்வில் இங்கே தமிழ்நாட்டில் தேர்வு எழுதுகிற இல்லை மற்ற இடங்களில் தேர்வு எழுதுகிற குறிப்பாக மாணவிகள் இந்த தேர்வு எழுத போகிற பொழுது காதில் கிடக்கிற தொங்கட்டானை பிடிச்சி ஆட்டி பார்க்குறான், மூக்கில் இருக்கிற மூக்குத்தி ஆட்டி பார்க்குறான், சடையை பிடிச்சி ஆட்டி பார்க்குறான். கவுன் போட்டிருந்தாங்கன்னா அவுத்து பார்க்காத ஒன்று தான் பாக்கி. மற்ற அத்தனை சோதனைகளையும் மேற்கொள்கிறார்கள். இவ்வளவு சோதனைகளையும் செய்து தேர்வுக்கு உள்ளே அனுப்புகிற இந்த தேர்வுக்குழு எப்படி இப்படி குளறுபடி நடப்பட்டுன்னு தெரியல. கடுக்கல்ல என்ன இருக்குது, தொங்கட்டானில் என்ன இருக்குது, அதை கழட்டி வச்சுட்டு தான் போகணும். செல்லு எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிறது சரி, தொங்கட்டான் போட்டுக்கிறதுல அதில் என்ன பிரச்சனை இருக்குது, மூக்குத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, ஆடைகள் என்ன பிரச்சனை இருக்குது, அத்தனையும் சோதனை போட்டு தான் உள்ளே அனுப்புகிறார்கள். அவ்வளவு நேர்மையாக நடத்துகிறாங்களாம். அவ்வளவு நேர்மையாக நாங்கள் இந்த தேர்வை நடத்துகிறோம், எந்த தவறும் நடந்துவிடக்கூடாது, காப்பிடிச்சிருவாங்க என்று வினாத்தாள மாணவர்களே பரப்பினார்கள். முகநூல் மூலியமாக மாணவர்களே பரப்பினார்கள் செய்தி. மா எப்படி கிடைச்சது மாணவர்களுக்குன்னு எப்படி கிடைச்சதில்லை, எப்படி விடைத்தால் வினாத்தால் வெளியானது என்பதும் தெரியல. இவ்வளவு சோதனைகள் எல்லாம் செய்து நடத்துகிற பொழுது இது எப்படி இவையெல்லாம் வெளியாவதற்கு எப்படி சாத்தியமாயிற்று?
அது எப்படி முடியும்? இதற்கெல்லாம் எந்த பதிலும் இல்லை. இப்பொழுது தவறு நடந்திருக்கிறது என்று ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அமைச்சர் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டு இருக்கிறார். பொதுவாக இந்த மாதிரி ஒரு தவறுகள் நடந்தால் பொதுவாக என்ன செய்வாங்கன்னா, தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணுவாங்க. அரியலூரில் ரயில் விபத்து நடந்தது. அரியலூர் எங்கே இருக்குது, டெல்லி எங்கே இருக்குது? லால் பகதூர் சாஸ்திரி ராஜினாமா பண்ணார். அரியலூரில் நடந்த ரயில் விபத்திற்கு நான் தார்மீக பொறுப்பேற்று ரயில்வே அமைச்சர் பொறுப்பிலிருந்து விலகுகிறேன் என்று விலகினார். நம்ம நாட்டு அரசியல் அப்படித்தான் இருந்தது. இப்போ இந்த தவறுக்கு இந்த கல்வி அமைச்சர் பொறுப்பேற்கணுமா வேண்டாமா? முதல்ல சத்தியமா நடக்கவே இல்லைன்னாரு. நேற்று சொல்றாரு, ஆமாம் நடந்திருக்கிறது, இரண்டு தவறு நடந்திருக்குங்கிறாரு. அப்ப இந்த தவறுக்கு பொறுப்பேற்று நான் ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னா அது யோக்கியமான சர்க்கார். செய்வாங்களா? விசாரிச்சு தண்டிக்க போறேங்கிறாரு. யாரை தண்டிக்க போறாரு? எப்ப தண்டிக்க போறாரு? இவர் விசாரித்து தண்டிப்பதால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு என்ன நியாயம் கிடைக்க போகிறது? எந்த நியாயமும் கிடைக்க போறதில்லை. யாரோ ரெண்டு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு, அப்புறம் திரும்ப அவங்களுக்கு பணியை கொடுத்துருவாங்க. அதனால் இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஏதாவது பயனுண்டா? எந்த பயனும் கிடையாது. எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. நான் ஆசிரியரை பாராட்டியதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இதை முதலில் தொடங்கினோம். தமிழ்நாட்டில் தொடங்கணும், மற்ற இடங்கள்ல நமக்கு இது இல்லை. நம்ம கேட்டது, எங்கள் மாநிலத்துக்கு நீ விதிகளை கொடு, நாங்கள் இதை ஏற்பதற்கு தயாராக இல்லை, எங்கள் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், கிராமப்புறத்து மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அரசு பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று தான் கேட்டோம். விதிகளை கொடுக்கல. இன்றைக்கு பல மாநிலங்களில், வட மாநிலங்கள் உட்பட, கேரளா உட்பட, கர்நாடகம் உட்பட, வட மாநிலங்கள் உட்பட பல்வேறு மாநிலங்களிலும் நீட் வேண்டாம் என்கிற குரல் இன்றைக்கு ஓங்கி ஒலித்திருக்கிறது என்று சொன்னால், தமிழ்நாடு எடுத்த முன்முயற்சி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய வகையில் வந்திருக்கிறது. எல்லாவற்றிலும் தமிழ்நாடு முன்னோடியான மாநிலம். மைனாரிட்டி அரசு என்று நாம் இன்றைக்கு நாம் குறிப்பிடுகிறோம். மைனாரிட்டி அரசு தான். இருநூத்தி நாற்பது இடங்களில் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஜிஆர் அதை பற்றியெல்லாம் இங்கே சொன்னார். தமிழ்நாட்டில் அணி அமைந்ததைப் போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இன்னைக்கு இல்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் தொடங்கி ஒரு கொள்கை ரீதியாக செயல்பட்டு கொண்டிருப்பதைப் போல india கூட்டணி உருவானது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் இந்த முறை மற்ற மாநிலங்களிலே பின்பற்றப்பட்டு இருக்குமேயானால் இன்றைக்கு டெல்லியிலே ஆட்சி புரிவது india கூட்டணி தான், பாஜக அல்ல.
ஆக மக்கள் நம் பக்கம்தான் இருக்கிறார்கள், மக்கள் புரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்கள் புரிந்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் ஐநூறு ஆண்டு காலம் குடிசையில் இருந்த ராமர் குழந்தையை பல ஆயிரம் கோடி செலவு செய்து கோயில் கட்டி அங்கே கொண்டு அமர்த்தினாலும், அதுவே தனது மக மகத்தான சாதனை என்று பிரச்சாரம் செய்தாலும், பைசாபாத் தொகுதி மக்கள் பாஜகவை தோற்கடித்தது மட்டுமல்ல, ஒரு தலித்தை வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். அப்படின்னா மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க? மக்கள் நம்ம பக்கம் தான் இருக்கிறாங்க. வாரணாசிக்கு modi போட்டி போட்டாரு, மூணாவது முறையா போட்டி போட்டாரு, நான்கு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாரு, மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாரு. இந்த தேர்தலில் சொன்னார், நானா அங்க போகல, கங்காதேவி என்னை அழைக்கிறாள், ஆகவே நான் வாரணாசிக்கு போறேன்னு சொன்னாரு. கங்காதேவி அழைச்சி போனா அதோட போயிட வேண்டியதுதான். அது அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. கங்காதேவி அழைத்தால் நான் போறேன்னாரு. ஆனா இந்த தடவை அந்த தொகுதி மக்கள் என்ன செய்தார்கள்? நான்கு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்த மக்கள், மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்த மக்கள் முதல் மூணு ரவுண்ட்ல தோற்கடிச்சாங்க. ஐயாயிரம் ஓட்டு காங்கிரஸ் முன்னணியில் இருந்தது. modi பின்னடி பின்னடைவு ஏற்பட்டது. வெறும் ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் கோட்டை கோட்டை சீட்டுக்கட்டு போல சரிந்தது தேர்தலில். அகிலேஷ் யாதவும் காங்கிரசும் கூட்டணி ஏற்படுத்தி கொண்டது, பெரும் சரிவை சந்தித்தது. அப்ப மக்கள் நம்மை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். modi ஆட்சி வேண்டாம் என்ற முடிவோடு தான் இருந்தார்கள் நாடு முழுவதும். மற்ற மாநிலங்களில் மக்கள் இந்த மன உணர்வை புரிந்து கொள்ளாமல் தவறு இழைத்த காரணத்தினால், பிழை ஏற்பட்ட காரணத்தினால் பிஜேபி இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது. மைனாரிட்டி ஆட்சி, பிறரை நம்பியிருக்கிற ஆட்சி. சந்திரபாபு நாயுடுவையும் அவர் நிதிஷ்குமாரையும் சார்ந்து நம்பி இருக்க வேண்டிய ஆட்சி. அப்படி நம்பியிருக்கிற காரணத்தினால் இந்த ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை ஜிஆர் இங்கே எச்சரிக்கிறேன், மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். நாய்வாலை நிமிர்த்தி விடலாம், பாஜகவை ஒருபோதும் நிமிர்த்த முடியாது. ஆனால் அவனுக்குன்னு ஒரு அடிப்படையான கொள்கை இருக்கு. அந்த கொள்கையை நிறைவேற்றுவதற்கு, ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை நிறைவேற்றுவதற்கு எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள். இடையில ஒரு டிராமா ஒன்று போட்டவனை பாருங்க, ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகக்கும் எதோ சம்பந்தம் இல்லைங்கிறது மாதிரியும், ஆர்எஸ்எஸ் சொன்னதை modi கேட்கலங்கிறது மாதிரியும், modi பிரச்சாரத்தால் தான் இவ்வளோ பெரிய தோல்விக்கு காரணம்னு ஆர்எஸ்எஸ் விமர்சிப்பதை போலவும் ஒரு டிராமா ஒன்று. இது ஒரு நாடகம். பல நாடகங்கள் பல நாடகங்களை நடத்துவார்கள். ஏற்கனவே பாராளுமன்ற படிக்கட்டை தொட்டி வணங்கி போகிற படம் வந்தது. அப்புறம் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தொட்டு வணங்கிய படம் முந்தின கா முந்தைய காலங்களில் வந்தது. இப்பொழுது புஸ்தகத்தையே தூக்கி தூக்க முடியாத புஸ்தகத்தை தூக்கி தள்ள தூக்கி வணங்குற டிராமா. இதெல்லாம் ஒரு நாடகம், மக்களை ஏமாற்றுகிற நாடகம். இவர்களை ஏமாற்ற முடியாது. இந்த பிரச்சனையை பொறுத்த மட்டில், நீட்டை பொறுத்த மட்டில் குளறுபடி நடந்து விட்டது.
ஆகவே இது வேண்டாம் என்பது அல்ல பிரச்சனை என்பது குறித்து நம்முடைய பூங்குன்றன் மிக தெளிவாக சொன்னார். முற்றிலும் வேண்டாம் என்பதுதான் பிரச்சனை. குளறுபடியை குளறுபடியை சரி பண்ணிடலாம், மறுபடி கூட ஒரு தேர்வு நடத்தலாம். இந்த தேர்வு மே அஞ்சாம் மாதம் தேர்வு நடைபெற்றது. ரிசல்ட் எப்போ வரும்னு சொன்னாங்க? முடிவு ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வெளியிடப்படும் தான் சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? ஐந்தாம் தேதி தேர்வு நடைபெற்றது, ஜூன் மாதம் பதினாலாம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று சொன்னார்கள். ஆனால் நாலாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வருது பரபரப்பா. அவ்வளவு அவசரம் என்னன்னு தெரியல. அதோடு இதையும் சேர்த்து கலத்து விட்டான். அதோடு இதையும் சேர்த்து கலத்து விட்டு தேர்வு முடிவுகள் வெளியானது. ஆக அவர்கள் நோக்கம் என்னவென்று சொன்னால், அவர்களுக்கான கல்விக் கொள்கை இருக்குல்ல, அந்த கல்விக் கொள்கையில் அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. பாஜக அது என்ன கல்விக் கொள்கைங்கிறது தெரியும், நான்கு வர்ண கொள்கை எல்லோருக்கும் தெரியும். அதை நிலைநாட்டுவதற்கு பல முயற்சிகள் எடுக்கிறார்கள். அதில் ஒரு பகுதிதான் இது என்பதை நாம் புரிந்து கொண்டால் இதை ஏன் எதிர்க்க வேண்டும், ஏன் இதை நிராகரிக்க வேண்டும் என்பதில் நல்ல முடிவுக்கு வரலாம். நான் ஆசிரியர் அவர்களை கேட்டுக்கொள்வது, உரிமையோடு கேட்டுக்கொள்வது, இங்கே இருப்பவர்கள் எல்லோரும் ஒத்த கருத்துடையவர்கள் தான். அதிமுகவும் நீட்டு வேண்டான்னு தான் தீர்மானம்லாம் போட்டாங்க. ஆனால் கூப்பிட்டா வரமாட்டாங்க, அது வேறு விஷயம். இங்கே வந்து உட்காந்தா ஏதாச்சும் பாவமாக இருக்குமோன்னு பயந்துட்டு வரமாட்டாங்க. அவங்க வேற ஒரு நிலைக்கு போயிருக்காங்க. இப்போ இதில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கு சாதகமான அந்த முடிவை மேற்கொள்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே நாம் திரும்ப இந்த போராட்டத்தை இன்னும் தீவிரப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதற்கு ஆசிரியர் தான் முன்முயற்சி எடுக்க வேண்டும். இது ஆசிரியருக்கு உத்தரவு சொல்லலாமா? அந்த மாதிரி அப்படி சொல்லுவதற்கு உரிமை உண்டு. பிறகு நாம் எல்லோரையும் அழைத்து இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் மிக வெற்றிகரமான ஆர்ப்பாட்டம், சிறப்பான ஆர்ப்பாட்டம். மிக குறுகிய காலத்தில் பதினான்காம் தேதி ஏற்பாடு செய்ய பதினைஞ்சாம் தேதி ஏற்பாடு செய்து மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டு இன்றைக்கு இது மூன்று நாட்களில் மறுபடியும் நடைபெறுகிறது. அடுத்த கட்ட போராட்டத்தை ஒரு தீவிர போராட்டமாக மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கைகளை ஆசிரியர் மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு மேற்கொள்ளப்படுகிற அனைத்து முயற்சிகளுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, இங்கே இருக்கிற நாம் எல்லோரும் பரிபூர்ண ஒத்துழைப்பை வழங்குவோம். நன்றி, வணக்கம்.